Krishnagiri அருகே போலுப்பள்ளியில் மாட்டுப் பொங்கலை முன்னிட்டு மாடுவிடும் திருவிழா நடைபெற்றது. இந்நிகழ்ச்சியை ஏராளமான பொதுமக்கள் கண்டுகளித்தனர். தமிழர் திருநாளாம் தைப்பொங்கல் திருநாளைத் தொடர்ந்து இரண்டாம் நாள் இன்று மாட்டுப்பொங்கல் தமிழகம் முழுவதும் வெகு சிறப்பாக கொண்டாடப்பட்டு வருகிறது. உழவு உண்டு வாழ்பவரே வாழ்வார், மற்றோரெல்லாம் அவர் பின் செல்வர் என்ற வள்ளுவனின் வார்த்தைக்கு இணங்க உலகத்திற்கே உணவு தரும் இறைவனுக்கு நன்றி கூறும் வகையில் நேற்று தைப்பொங்கல் திருநாள் விமர்சையாக கொண்டாடப்பட்டு வந்தது. உழவனுக்கு உறுதுணையாக இருந்து உழவுக்கு பயன்படும் மாடுகளுக்கு நன்றி சொல்லும் விதமாக இன்று காலை முதலே மாடுகளுக்கு குளிப்பாட்டி அவைகளுக்கு அலங்காரம் செய்து அவைகளுக்கு உணவு கொடுத்து நன்றி சொல்லும் விதமாக இன்று மாட்டுப் பொங்கல் தினம் கொண்டாடப்பட்டு வருகிறது. இதன் தொடர்ச்சியாக கிருஷ்ணகிரி அருகே மாவட்ட அரசு மருத்துவக் கல்லூரி எதிரே உள்ள போலுப்பள்ளி கிராமத்தில் மாடுவிடும் திருவிழா நடைபெற்றது. விழாவை ஏராளமான பொதுமக்கள் கண்டுகளித்தனர். விழாவிற்கு ஊர்கவுண்டர்கள் சரவணன், திம்மராயன் என்கின்ற ராஜேந்திரன் ஆகியோர் தலைமை வகித்தனர். தாமோதரன், முனிராஜ், குமார் ஆகியோர் முன்னிலை வகித்தனர். கிருஷ்ணகிரி அதிமுக பிரமுகர் ஸ்ரீதர், SK குழும தலைவர் ஜெயராம பிள்ளை, சுப்பிரமணி ஆகியோர் சிறப்பு அழைப்பாளராக பங்கேற்றனர். விழாவில் பல ஊர்களில் எருதுவிடும் விழாக்களில் பங்கேற்று பரிசுகளை தட்டிச் சென்ற Ravanan, love baby, seven star உள்ளிட்ட 100க்கும் மேற்பட்ட மாடுகள் பங்கேற்றன. விழாவிற்கான ஏற்பாடுகளை போலுப்பள்ளி கிராம மக்கள் வெகு சிறப்பாக செய்திருந்தனர்.